பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். குழலி போயிட்டு பயங்கரமா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இப்படி ஒரு வேலையை, கேவலமான ஒரு வேலையை செஞ்சிருப்பேன்னு நல்லா சொல்லிட்டு குழலி பயங்கரமா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏண்டி என் தம்பி பொண்டாட்டி ஏன் வயசா, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு குழலி ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து குழலி கொஞ்சம் பொறுமையா இரு பொறுமையா இருன்னு சொன்னா கூட, அப்பா என்னப்பா பொறுமையா இரு பொறுமையா இருன்னு சொல்றீங்க, இவ பண்ணியிருக்க வேலைக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ப்பா, அதை விட்டுட்டு இவளை இப்படி பேசிட்டு இருக்கிறது தான் ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இல்ல நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளுங்கன்னு சொல்லி ராஜி வந்து எதையோ சொல்ல வருவாங்க. ஆனா அதை வந்து கேட்கிற ஐடியாலே வந்து குழலி இருக்கிறதுல பாண்டியன் கோமதி இருக்கிறதுல நல்லா கேளுடி குழலி, என் மனசுக்கு ஆறுதலா இருக்க நீ இப்படி பேசுறதெல்லாம், இவளெல்லாம் வந்து நான் என் மருமகளா நினைக்கும் போது எனக்கு அந்த அளவுக்கு கோவமா வருதுன்னு சொல்லிட்டு கண்டபடி வந்து பேசிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து ஏய் ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க வரட்டும், அதுக்கப்புறமா எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொன்னா கூட அது எதுவுமே வந்து காதுலயே வாங்குறது கிடையாது. ரொம்ப ரொம்பவே கோபத்துல வந்து தான் இருக்காங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல வந்து மயிலு வந்து இருக்காங்க. மாமா மாமா ப்ளீஸ் மாமா, என்னுடைய வீட்டுல இருக்கவங்கள வர சொல்லாதீங்க மாமா ப்ளீஸ் மாமான்னு சொன்னா கூட இங்க பா உன் வீட்டுல இருக்கவங்க வருவாங்க, வந்து அவங்க அதுக்கான பதில் என்ன சொல்லணுமோ அதை அவங்க சொல்லி தீருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு பேசிட்டு எல்லாம் இருக்காங்க. இதை நினைச்சு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல மயிலுக்கு. இப்ப மீனா ராஜின்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. ஏமா இவங்களுக்கு நீயும் வந்து கூட துணையா நல்லா சொல்லிட்டு குழலி வந்து ராஜி மீனாவை வச்சு பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இல்ல எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்கான்னு சொல்லிட்டு இப்ப ராஜி கிட்ட போனதும் உடனே என்ன அக்கா நொக்கான்னு சொல்லிட்டு இனிமே அவளை யாராவது அக்கா நொக்கான்னு சொல்லிட்டு யாராவது உறவாடுனீங்க உங்களை என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாது நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பதிலே சொல்றதுனே தெரியாம ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. அடுத்ததான் நம்ம பழனியோட மளிகை கடையை காட்டுறாங்க. மளிகை கடையில பயங்கரமான கிரௌடு இருக்கு, பயங்கர கிரௌடாவே இருக்கா. உடனே அந்த இடத்துல வந்து சக்திவேல் வராங்க. சக்திவேல் வந்து என்னடா கடை ஜோஜோன்னு இருக்கே போலன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஏன் பாண்டியன் வந்து கடையை திறக்கலன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு சுகன்யா வந்து என்ன நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அதுதான் இன்னொரு பிரான்ச் ஓபன் ஆயிருக்கு, எதுக்கு அதனால திறக்கணும்னு சொல்லிட்டு கூட இருந்திருப்பாங்க, நீங்க இங்கே வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னதும் இது பழனிக்கு பயங்கரமா கோபத்தை வர வைக்குது. உடனே பழனி வந்து அண்ணன் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதாவது காரணமா இருக்கும், அதனால வேணும்னா ஓபன் பண்ணாம இருந்திருக்கலாம், நீங்க இதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா ஓபன் எல்லாம் ஆகாமலாம் இருக்காது, கண்டிப்பா ஓபன் ஆகுன்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க.
என்னடா நடக்குதுங்கன்ற அளவுக்கு ரொம்பவே வந்து ஷாக்கிங்ல வந்து இருக்காங்க. இல்ல அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது இல்ல, ஆமா ஆமா எதுவும் நடக்காது, நீ ஒழுங்கா வியாபாரம் பண்ண மாட்டேன், வியாபாரம் பண்றவங்களையும் பண்ண விட மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் கோபப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழனி வந்து ரொம்பவே வெக்ஸ் ஆயிருக்காங்க. அப்ப வந்து கேட்டுட்டு இருக்காங்க சக்திவேல் வந்து, என்னம்மா இது அம்மா, அந்த பாண்டியன் வந்து எதுக்காக கடையை திறக்காம போனா, என்ன விஷயம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் எல்லாம் என்னன்னு தெரியல, ஆனா என்னவோ ஒரு காரணம் இருக்கு, இவங்களுக்கு தான் அது அப்படியே வந்து துடியா துடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் எப்படி போனா நமக்கு என்ன வந்தது, நம்ம எதுக்காக வந்தோமோ அது நடந்தா சரி, உன்னுடைய கடையை எப்படி டெவலப் பண்ணணுன்றத நீ தான் பாத்துக்கணும் சரியா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க மாமா, அதுக்கு போயிட்டு என்ன நான் பாத்துக்கிறேன் விடுங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே கோவமா இருக்காங்க. பாக்கியமும் அதே மாதிரி மாணிக்கம் ரெண்டு பேரும் சம்மந்தி சம்மந்தின்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ உடனே போயிட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. நம்ம பாக்கியத்தை கட்டி பிடிச்சி அம்மான்னு சொல்லிட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்னாச்சுமா, ஏன் இவ்வளோ அழுதுட்டு இருக்க, ரொம்பவே எமோஷனல் ஐடியா நல்லா சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதை எப்படி சொல்றது, நம்ம மறைச்ச உண்மை எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு இவ வந்து மயில சைகை பண்றாங்க. உங்க பொண்ணு படிச்ச படிப்பு என்னன்னு சொல்லிட்டு இப்ப வந்து நம்ம கோமதி வந்து கேக்குறாங்க. அது வந்து படிச்சா காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்கான்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. உடனே மாணிக்கம், என்ன பாக்கியம், நம்ம பொண்ணு படிச்ச விஷயத்த சொல்றதுக்கு நீ ஏன் இவ்வளவு தயங்குற, என் பொண்ணு எம்ஏ படிச்சிருக்கா, அது கோல்டு மெடல்னு சொன்னதோ யோ இதுக்கு மேலேயும் போய் சொல்லுவியான்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க பக்கெட்டை எடுத்துட்டு வந்து தலை மேல போடுற அளவுக்கு வந்துடுறாங்க நம்ம சரவணன் வந்து. உடனே இங்க பாரு, இதுக்கு மேல மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லிட்டே இருக்காத, என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு சரவணன் ஒரு பக்கம் கோபப்பட்டதோ, மாப்பிள்ள இப்ப எதுக்காக கோபப்படுறீங்க, உன் பொண்ணு பன்னிரெண்டாம் கிளாஸ் படிச்சதும் அது மட்டும் இல்லாம என் பையனை விட உன் பொண்ணு ரெண்டு வயசு பெரியவன்ற விஷயமும் எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, எதுக்காக இந்த விஷயத்த நீங்க மறைச்சீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இல்ல சம்மந்தி, நாங்கெல்லாம் உண்மையை மறைக்கலையே, எதுக்காக நாங்க உண்மையை மறைக்க போறோம், நாங்கெல்லாம் உண்மையா மறைக்கல, உங்க டிராமாவை நம்பி நாங்க ஏமாந்தது போதும், இதுக்கு மேல உங்க டிராமாவை நம்பி நாங்க ஏமாற தயாரா இல்ல, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இனி அதை பத்தி பேசி என் பையனோட வாழ்க்கையை நானாவே அழிக்க விரும்பல, அதனால ஒழுங்கு மரியாதையா நீ வந்து உன்னுடைய பொண்ணு கூட்டிட்டு உன் வீட்டுக்கு கிளம்பி போன்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்டதும் எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன சொல்றீங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான்றதுக்காக நீங்க இப்படி ஒரு முடிவா எடுப்பீங்க சம்பந்தி, தயவு செஞ்சு என் பொண்ணு பண்ணதுக்கு எந்த காரணமும் கிடையாது, இது எல்லா தப்பும் பண்ணதுக்கான காரணம் நாங்க தான், நாங்க சொல்லிதான் அவ இதை பண்ணான்னு சொல்லிட்டு எவ்வளவு ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் பண்ணா இல்ல, அதுக்கப்புறமும் எதுக்காக சும்மா தேவையில்லாம இங்க இருந்துகிட்டு என் பையனோட வாழ்க்கை எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதனால ஒழுங்கு மரியாதை உங்க பையனை கூட்டிட்டு நீங்க இங்க இருந்து கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்றாங்க. மாமா மாமா இங்க வந்து இப்படி ஒரு தீர்ப்பு நீங்க சொல்லாதீங்க, நான் இங்கேயே இருக்கேன் மாமா, ப்ளீஸ் மாமான்னு சொல்லிட்டு மயில் எவ்வளோ கெஞ்சினாலும் என் பையன் பட்ட பாடே போதுண்டி அம்மா, நீ இனிமே இருக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு துரத்தி அனுப்பிடுறாங்க. மயிலுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க மயிலு. இப்ப மயிலு திரும்பவும் என்ன சொல்லி சமாளிச்சுட்டு மறுபடியும் பாண்டியனோட வீட்டுக்கு வர போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.